நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
புதிய சாதனை படைத்த விமானம். நியூயார்க் நகரத்தில் இருந்து சிட்னிக்கு இடைவிடாமல் 19 மணி நேரம் விமானத்தில் பறந்து புதிய சாதனை. நியூயார்க் நகரத்தில் இருந்து சிட்னி நகரத்துக்கு சுமார் 19 மணி நேரம் இடைவிடாமல் விமானத்தில் பறந்து புதிய சாதனை படைச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த Qantas நிறுவனத்தை அதிக தூரம் பறக்கக்கூடிய விமானத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. Qantas நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த விமானம் தொடர்ச்சியாக 20 மணி நேரம் பறக்கக்கூடியதாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த விமானத்தை சோதனை பண்ணுறதுக்கு அந்த நிறுவனம் போன வெள்ளிக்கிழமை நியூயார்க்கில் இருந்து கிளம்பி சிட்னிக்கு இந்த விமானம் தன்னோட முதல் பயணத்தை தொடங்கியிருக்கு. நியூயார்க் நகரத்தில் இருந்து போன 18ஆம் தேதி இரவு 49 பேரோட கிளம்புன குவாண்டஸின் போயிங் 7879 ரக விமானத்தில் எங்கேயுமே நிற்காம பயணிக்கக்கூடிய வகையில் தேவையான அளவு எரிபொருளை போடப்பட்டிருந்தது. விமானம் கிளம்புனதும் பயணிகள் எல்லாரையும் அவங்க வாட்சில் இருக்கக்கூடிய நேரத்தை சிட்னி நேரத்துக்கு மாற்றிக்க சொல்லியிருக்காங்க. விமானத்தில் வர பயணிகளுக்கு உடம்புல எந்த மாற்றமும் நடக்குதா, மூளையோட அதிர்வலைகளை எதுவும் மாற்றம் நடக்குதான்னு ஆய்வு செஞ்சுருக்காங்க. வழக்கமாக இரவு நேரத்தில் விமானம் புறப்பட்டதும் சாப்பாடு கொடுத்து பயணிகளை தூங்க சொல்லுவாங்க. இந்த விமானத்தில் மதிய சாப்பாடு கொடுத்து பயணிகள் எல்லோரையும் 6 மணி நேரம் முழிச்சிருக்க வச்சு அதுக்கப்புறமா பயணிகளுக்கு இரவு சாப்பாடு கொடுத்து எல்லோரையும் தூங்க சொல்லியிருக்காங்க. அதாவது கிழக்கு ஆஸ்திரேலியாவில் இரவு வர்ற வரைக்கும் எல்லோரையும் தூங்காமல் இருக்க வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. 6 மணி நேரத்துக்கு அப்புறமா கார்போஹைட்ரேட் நிறைஞ்ச சாப்பாடை கொடுத்து வெளிச்சம் வரக்கூடியதாக பார்க்காம தூங்க சொல்லியிருக்காங்க. விமானத்தை ஓட்டுறதுக்கு எப்போவுமே 2 விமானிகள் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த விமானத்தை ஓட்டுறதுக்கு 4 விமானிகள் மாற்றி மாற்றி ஓட்டியிருக்காங்க. இந்த நிலையில 19 மணி நேரத்துக்கும் அதிகமாக வானத்திலேயே பறந்து நேற்று காலையில் சிட்னியில் விமான நிலையத்தில் தரையிறங்கியிருக்காங்க. Qantas விமான நிறுவனம் ஆஸ்திரேலியாவில் பல்கலைக்கழகத்துடன் கூட்டு சேர்ந்து 19 மணி நேரம் தொடர்ச்சியாக பயணம் செய்த பயணிகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுமா ஏற்படாதான்னு ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. பயணிகளுக்கு கொடுக்கிற சாப்பாடு, தண்ணீர், வெளிச்சம் அதெல்லாம் சரியாக இருந்ததால் பயணிகளோட உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுன்னு இந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.